Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ஜான் டியர் முப்பது இருபத்தி எட்டு இஎன். இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே ஆகாத வண்டிங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷன் கூட சொல்லாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நூற்றி முப்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே வண்டியில் வந்த டயர் இன்னுமே ஃபுல் டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இன்ஜின் கியர் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ஜமீன் இளம்பள்ளி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கரெக்ட் இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் கேட்கக்கூடிய விலை, இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த டிராக்டரை பற்றிய ஃபுல் டீட்டெயிலை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.